இங்கிலாந்துக்கு எதிரான தொடர் மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணியில் காயத்தில் இருந்து மீண்டு வந்துள்ள முகமது ஷமி இடம் பிடித்துள்ளார். இவர் கடைசியாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற உலகக்கோப்பை தொடரில் விளையாடினார். அதன் பின்னர் காயம் காரணமாக எந்தவித கிரிக்கெட்டும் விளையாடாமல் இருந்து வந்தார். இந்நிலையில் தனது கடைசி மூச்சு வரை இந்தியாவுக்காக விளையாட விரும்புவதாக முகமது ஷமி கூறியுள்ளார். நாட்டுக்காக விளையாட வேண்டும் என்ற பசி எப்போதும் நிற்கக்கூடாது என்று நான் கருதுகிறேன். அந்த பசி உங்களிடம் இருக்கும் வரை எவ்வளவு முறை காயங்கள் சந்தித்தாலும் உங்களால் மீண்டும் போராடி வர முடியும். எவ்வளவு போட்டிகள் விளையாடினாலும் அது எனக்கு குறைவானதாகவே தோன்றுகிறது. ஏனெனில் ஒரு முறை கிரிக்கெட்டிலிருந்து விடை பெற்றுவிட்டால் எனக்கு மீண்டும் விளையாடும் வாய்ப்பு கிடைக்காது. எனவே என்னுடைய கடைசி மூச்சு வரை இந்தியாவுக்காக விளையாட நான் விரும்புகிறேன். நாட்டுக்காகவும் மாநிலத்துக்காகவும் விளையாடிய வீரர்கள் காயத்தால் கிரிக்கெட்டிலிருந்து விடை பெற வேண்டும் என்று எப்போதும் நினைத்ததில்லை. அதனால் காயத்தை சந்திக்கும் போதெல்லாம் எப்போது மீண்டும் விளையாடுவோம் என்ற எண்ணம் தான் எனக்கு இருக்கும். உங்களிடம் கடினமான உழைப்பு மற்றும் கமிட்மெண்ட் இருந்தால் எந்த காயமும் உங்களை நீண்ட காலம் அணியிலிருந்து வெளியே வைக்க முடியாது. நீங்கள் மீண்டும் வருவதற்கான வழியை எப்படியாவது கண்டறிவீர்கள். இவ்வாறு அவர் கூறினார்.